தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
எங்களுக்கு இடம் இல்லையா? எங்க அம்மா அப்பா எங்களுக்கு தானே எழுதி வச்சிருக்காங்க. அப்ப நாங்க தானே போராடணும். போராட்டம் இன்னும் எவ்வளவு நாளைக்கு இங்க இருக்க போதீங்க? இன்னும் நாங்க போராடிக்கிட்டே தான் இருக்கணுமா? நிம்மதியே இல்லை எல்லாருக்கும். அலங்கோலம் பண்ணி வச்சிருக்கானுங்க, சுடுகாடு ஆக்கிட்டானுங்க இந்த இடத்த.
பத்துகேவ்ஸ் இந்தியன் செட்டில்மெண்ட் தீராத பிரச்சினை மலேசிய என்ற ஒரு நாடு சுதந்திரம் அடைவதற்கு முன்னால் பிரிட்டிஷ்காரர்கள் ஆட்சி நடந்தபோது இந்தியர்களுக்காக ஒதுக்கப்பட்ட இடம்தான் பத்துகேவ்ஸ் இந்தியன் செட்டில்மெண்ட். பாட்டன் பூட்டன் காலத்திலிருந்து அங்கு வசித்து வருகின்ற மக்களுக்கு சோதனைக்கு மேல் சோதனை. இன்று அவர்களை சிலாங்கூர் மாநில அரசாங்கம் நீங்கள் எல்லாம் கள்ளக்குடியேறி போன்றவர்கள், அரசாங்கத்துக்கு சொந்தமான நிலத்தில் சட்டவிரோதமாக வீடு கட்டி குடியேறி உள்ளீர்கள், ஆதலால் உடனடியாக இந்த இடத்திலிருந்து காலி செய்யுமாறு பயமுறுத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த பயமுறுத்தலுக்கு பயந்து அங்கு வசிக்கும் குடியிருப்பாளர்கள் இரவு தூக்கமின்றி நிம்மதி இழந்து வாழ்ந்து வருகின்றனர். எங்கே தவறு நடந்தது? இவர்களை ஏன் மாநில முதல்வர் பார்க்க மறுக்கிறார்? அவர்கள் குடியிருக்கும் இந்தியன் செட்டில்மெண்ட் பகுதிக்கும் மாநில முதல்வர் தான் சட்டமன்ற உறுப்பினர் ஆவார். இங்கேயும் ஏதோ ஒரு வகையில் ஊழல் நடந்து உள்ளதா என்று குடியிருப்பாளர்கள் கேள்வியும் வைக்கின்றனர். இன்று மாலை நடந்த பத்திரிகையாளருடன் சந்திப்பு கூட்டத்தில் அவர்களுக்காக போராடி கொண்டிருக்கும் மலேசிய தமிழர் முன்னேற்ற கழகத்தின் தலைவர் திரு ஸ்ரீ ரமேஷ் கூறியதாவது:
வணக்கம், நான் மலேசியா தமிழர் முன்னேற்ற கழகத்திலிருந்து பேசுகிறேன். இப்போ கடந்த சில தினங்களாக வந்து இந்தியன் செட்டில்மெண்ட் பத்திகேப்பில் வந்து ஒரு பெரிய இஷ்யூ என்னென்னா, கிராண்ட் உள்ளவங்களுக்கு வந்து சாவா கிராண்ட் இருக்கிறவங்களுக்கு வந்து அவங்களுக்கு எந்த ஒரு உரிமை இல்லைன்னு பெஜாபாத் தானா டைரா கோம்பாக்கும் மஜ்லிஸ் பண்டாரான் ஸ்லாயங்கும் சேர்ந்து வந்து 3ஆம் தேதி 7வது மாதம், அதாவது முந்தா நேற்று வந்து காலையில் 9 மணிக்கு நோட்டீஸை கொடுத்துருக்காங்க. இந்த நோட்டீஸில் என்ன போட்டிருக்குன்னா, இந்த இடத்துல அதாவது இந்தியன் செட்டில்மெண்ட்டில் கிராண்ட் உள்ளவங்களை நீங்கள் எந்த ஒரு உரிமை இல்லாமல் வீடு கட்டியிருக்கீங்க, நிலத்தை ஆக்கிரமிச்சிருக்கீங்க. ஸோ உடனடியாக 15ஆம் தேதி ஆகஸ்ட் கோசம் பண்ணணும். அப்படி கோசம் பண்ண மறுத்துட்டா அவங்க வந்து உடைக்க முறை எந்த ஒரு சேதம் ஏற்பட்டாலும் மஜ்லிஸ் பண்டாரான் ஸ்லாயங்கும் சரி, பெஜாபாத் தானா டைரா கோம்பாக்கும் சரி, இதுக்கு பொறுப்பு ஏற்றுக்க மாட்டாங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து அதில் என்ன போட்டிருக்குன்னா, மெயினாக செக்ஷன் 425 அதுபடி நீங்கள் குற்றத்தை இங்கே புரிஞ்சிருக்கீங்க. இதனால் உங்களுக்கு 5 லட்சம் வெள்ளி ஃபைன் அடிக்கலாம், 5 வருஷம் சிறை தண்டனை கொடுக்கலாம், அல்லது ரெண்டையும் சேர்த்து கொடுக்கலான்னு இதில் தெளிவாக போட்டிருக்காங்க. இப்போ நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, இவங்க பெஜாபாத் தானா டைரோ கோம்பாக் வந்து இந்த நோட்டீஸை வெளியாக்குறாங்கன்னா கட்டாயம் டிஓக்கு தெரியாமல் வெளியாக்கியிருக்க முடியாது. அப்போ இது உண்மையான ஒரு நோட்டீஸு, இவங்க அறாமல் இருக்காங்கன்னு இவங்க இதில் வெளிப்படையாக நோட்டீஸ் கையில் வந்து கொடுக்குறாங்கன்னா, இவங்களுக்கு எல்லாம் கிராண்ட் இருக்கிறது ஆதாரம் இங்கே இருக்குது. ஒன்று இது உண்மையா இல்லை இந்த கிராண்ட் உண்மையா? இதுதான் நம்ம வந்து மக்கள் மத்தியில் வந்து இங்கே ஒரு கேள்வி. இங்கே பாருங்கள், இதில் வந்து கிராண்டு அவங்களுக்கு இருக்குது. இந்த கிராண்ட் கொடுக்கப்பட்டது 1986 கொடுக்கப்பட்டிருக்கு. இது இன்னும் காலாவதி ஆகிறதுக்கு 2046 வரைக்கும் இதுக்கு வெளியிட்டு இருக்குது. 2024 வரைக்கும் இவங்க சுக்காய் தானா, சுக்காய் பிந்து எல்லாமே கட்டியிருக்காங்க. அதுவும் எங்கே கட்டியிருக்காங்க? பஜாபா தானால கட்டியிருக்காங்க. அப்படி இருந்தும் கிராண்டு இவங்க கிராண்ட் ஹோல்டர் இருந்து சுக்காய் கட்டி எப்படி இவங்க இந்த நோட்டீஸை வெளியாக்குனாங்கன்னு எங்களுக்கு தெரியல. இதுக்காக வந்து போலீஸில் புகார் கொடுத்துருக்கோம். இந்த லாட் கிராண்ட் ஹோல்டர் எல்லாம் போயிட்டு ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க போலீஸில். இந்த மாதிரி நாங்கள் கிராண்ட் வச்சுருந்தோம், இவங்க எந்த ஒரு உரிமையும் இல்லாமல் ஆக்கிரமிச்சிருக்கோன்னு நோட்டீஸ் வெளியாக்குறாங்க. இவங்க மேலே கட்டாயம் ஒரு விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுக்கணும்னு போட்டிருக்காங்க. இன்றைக்கி வரைக்கும் ஐபிடி டைரா கோம்பாக்லேருந்து எந்த ஒரு பதிலும் வரல. ஏன் ஓசிபிடி அமைதியாக இருக்காருன்னு எங்களுக்கு தெரியல. ஏற்கனவே வந்து தீபாவளி முடிஞ்சு மந்திரி சார் நம்மளெல்லாம் சந்திக்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க. அவருக்கு நேரடியாக கையில் தமிழ் கேட்டு சூறா கொடுக்கப்ப நேரடியாக அவர் சொன்ன வார்த்தை இது, தீபாவளி முடிஞ்சு பார்க்குறேன்னு. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் அவர் அதை பற்றி எதுவுமே பேசலை. பொங்கல் அன்னைக்கு வந்து மேடையில் சொன்னார், இந்த மாதிரி இந்தியன் செட்டில்மெண்ட் மக்கள் வந்து என்னோட கமிட்மெண்ட்டு, இந்த 15 வருஷம் இந்த மக்களுக்கு நான் நிறைய சேவை பண்ணியிருக்கேன். யார் யார் வீடு பீண்டா பண்ணணும், அவங்களுக்கு வந்து மானியம் உதவி செய்கிறதோ இல்லை அங்கேயே நிரந்தரமாக இருக்கக்கூடிய என்ன வழி இருக்கோ அதையும் செய்து கொடுக்குறேன்னு சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் மக்கள் வந்து நேரடியாக என்னை வீட்டில் சந்திக்கலாம், ஆஃபீஸில் வந்து பார்க்கலாம்னு சொல்லியிருந்தார். நாங்கள் இவ்வளோ கடிதங்கள் போய் கொடுத்தோம். மக்களே நேரடியாக போய் நின்று அலி பார்லிமெண்ட் ஆஃபீஸில் ஒரு தமிழ் கேட்டோம். இன்னைக்கு வரைக்கும் எந்த பதிலும் காணோம். ஸோ 3ஆம் தேதி வந்து இப்போ நோட்டீஸ் வெளியாக்கிட்டாங்க. இன்னும் 15 ஆகஸ்ட்குள்ளே கிளியர் பண்ணணும். அப்படி இல்லைன்னா அவங்க வந்து உடைப்பாங்க. இதுதான் இப்போ உள்ள நிலைமை. இதுக்கு மந்திரி புசார் கட்டாயம் இந்த இந்தியன் செட்டில்மெண்ட் மக்களை கண்டு அவங்களுக்கு ஒரு தீர்வு கொடுக்கணும்னு இந்த வேலையில் நான் கேட்டுக்கிறேன். அப்படி இந்த அவர் இன்னும் இந்த மக்களை சந்திக்காமல் இருந்தால் இந்த நோட்டீஸ் வெளியாக்குனது கிராண்ட் உள்ளவங்களுக்கு யாரோட அஹ்ரானில் வெளியானுச்சு, இது எஸ்பிஐ வந்து தலையிட்டு முழுமையான ஒரு விசாரணை வலைக்குள்ளே வந்து கொண்டு வரணும்னு நான் இந்த வேலையில் நான் கேட்டுக்கிறோம். இப்போ மொத்தம் இங்கே இருக்கக்கூடியது வந்து 47 நோட்டீஸ் ஏற்கனவே மொதல் ஒன்று கொடுத்தாங்க. இப்போ வந்து அவங்க காலையில் 9 மணிக்கு வரும்போது பொதுமக்கள் எல்லாமே ஒன்று கூடி இவங்க நோட்டீஸை வாங்காமல் அவங்கள வெளியாக சொல்லிட்டோம். அதனால் எத்தனை பேர் கிடச்சிருக்குன்னு தெரியல. இந்த சைட்டில் வந்து ஒரு 4 பேர்கிட்ட கிடச்சிருக்கு. 5 பேரும் வந்து போலீஸ் ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க.
இப்போ இன்னும் விசாரணை என்ன நடக்குதுன்னு இன்னும் ஒரு பதிலும் இல்லாமல் இருக்குது. அப்போ அதை தடுத்தாச்சு. நம்ம தடுத்து நம்ம பல மனு கொடுத்து தடுத்து வச்சுருந்தோம். அப்போ இன்னைக்கு திடீர்னு ஒரு பேச்சுவார்த்தை நடத்துகிறேன்னு ஒரு சொல்லிட்டு இன்னைக்கு இந்த நோட்டீஸ் வெளியாக்கியிருக்காங்க.
மற்றும் குடியிருப்பாளர்கள் அவர்களின் குமுறல்களை தமிழ்நேசன் யூடியூப் சேனலுடன் பகிர்ந்து கொண்டார்கள்.
வணக்கம், என் பேர் சிவானிடு ராகவன். நம்ம குடும்பம் வந்து இங்கே 1956லேருந்து இருக்குது. மருடேக்காக்கு முன்னிலேருந்து இருக்கிற ஒரு ஃபேமிலி நம்ம. ஸோ எவ்ரி இயர் நம்ம வந்து சுக்காய் தானா சுக்காய் பிந்து கட்டி நம்ம முறைப்படியாக தான் இருக்கிறோம். ஸோ இதுதான் வந்து இந்தியர்களோட நிலைமையா இந்த மலேசியாவில்? நம்மளுக்கு குரல் கொடுக்க யாருமே இல்லையா? நம்ம தான் முறைப்படி எல்லாமே கட்டி சட்டப்பூர்வமாக தானே அங்கே இருக்கிறோம். கிராண்ட் தான் நம்ம கிட்ட இருக்குது. அப்படி இருக்கும் போதும் நம்மளை வந்து ஒரு சட்ட எப்படி சொல்றது, ஒரு சட்ட விரோதமா நம்மளை வந்து ஒரு நோட்டீஸ் கொடுத்து வெளியாக்குறது என்னமோ நம்ம புறம்போக்கு வாசி மாதிரி எந்த விதத்துலங்க நியாயம்? ஸோ நம்ம வந்து முறைப்படி எல்லா விதமான ஜபாத்தான் கிராஜானுக்கு போயிட்டு நம்ம மெமோரண்டமும் சரி அடுவானும் சரி போய் கொடுத்தாச்சுங்க. 8 ஜபாத்தான் கிராஜானுக்கு ஆல்ரெடி போய் கொடுத்தாச்சு. ஜபாத்தான டயரா கோம்பா கிட்ட நம்ம கேள்வி கேட்டுட்டோம், ஏன் இந்த மாதிரியான நோட்டீஸ் கொடுக்குறீங்க, நம்ம தான் கிராண்ட்ல இருக்கிறோமேனு. அவங்க கிட்ட இருந்து சரியான பதில் இல்லை. எம்பிஎஸ் கிட்டயும் போய் ரிப்போர்ட் பண்ணியாச்சு. எக்ஸ்கோ ஸ்லாங்கோ கிட்ட போயிட்டோம். கமந்திரன் பர்பாடுவான் மலேசியா கிட்ட போயிட்டோம். வேற எங்க தான் போனோம் நம்ம? பிரதான மந்திரிக்கு நம்ம போயிட்டோம். மந்திரி பசா ஸ்லாங்கோர் ஆஃபீஸ்க்கும் போயிட்டோம். ஸோ எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் போயிட்டு நம்ம சட்டப்பூர்வமாக நம்ம செஞ்சாச்சு. ஆனால் அவங்க கிட்டேருந்து முறைப்படியான ஒரு பதில் இல்லை. ஸோ நம்மளை வெளியாக்குறாங்க. நம்ம வந்து ரைட்டா இல்லைன்னு சொல்லி ஒரு நோட்டீஸ் கொடுத்து வெளியாக்குறாங்க. அதுக்கும் வந்து ப்ராப்பர் சொல்யூஷன் அவங்க வந்து ப்ரொவைட் பண்ணல. ஒரு காம்பன்சேஷன் அவங்க பற்றி பேசலை. அதை தவிர்த்து எங்க அடுத்தது நம்ம என்ன சொல்யூஷனை பேசாம நோட்டீஸ் மட்டும் நம்மளை கொடுத்து வெளியாக்குறது எந்த விதத்துலங்க நியாயம்? ஸோ இங்க நடக்கிறதுக்கு பேர் என்னது? சட்ட மோசடியா? ஸோ இதுக்கு யாரு தான் வந்து நம்மளுக்கு குரல் கொடுப்பா? வேற என்னதான் ஒன்றும் செய்யறது? அதுக்கு நீங்க தான் நம்மளுக்கு வந்து பதில் சொல்லி ஒரு தீர்வு நம்மளுக்கு கொடுக்கணும்.
வணக்கம், என் பேர் மல்லிகா கருப்பையா. எங்களோட வீட்டு நம்பரு 9. நாங்க தான் இந்த கம்பத்துக்குள்ள வர வீடு, எங்க வீடு தான் மொத வீடு. எப்பவுமே எங்களை தான் அறிகுறி வைக்கிறாங்க. வந்தாக்கா அங்கிருந்து தான் இந்த இடத்த அழிக்கிறதுக்குனே அந்த இடத்துக்கு வராங்க. வந்து அங்க வந்து எங்களுக்கு எல்லாம் கிராண்ட் இருக்கு, நாங்க பழைய ஆளு, சரிங்களா? நான் என்ன கோரிக்கை கேட்கிறேன்னா, நாங்க எல்லாரும் பழைய ஆளு, எங்க அம்மா அப்பா எங்க கூட பிறந்தவங்க எல்லாரும் இங்க இருந்து வாழ்ந்தவங்க. இன்றைக்கு எல்லாருமே இந்த இடத்த இருக்கக்கூடாதுன்னு நாங்க எல்லாரும் வெளியில போயிருக்கோம். பிள்ளைங்களை படிக்க வைக்க கொள்ள அப்படி போனவங்களை அவங்களோட இடத்த கூட யாருமே இல்லை, நீங்க யாரும் இல்லை இந்த இடத்துல இல்லை நீங்களான்னு சொல்லி இந்த இடத்த எடுக்கிறதுக்கு எல்லா திட்டங்களையும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அரசாங்கம் என்ன எங்களுக்கு என்ன ஒரு வழியை கொடுக்குது? இதான் வழியா? எங்களுக்கு அந்த மாதிரி வேணாங்க, பழைய ஆளுக்கே எல்லாத்தையும் கொடுங்கன்னு சொல்லி கேட்கிறோம். அந்த அரசாங்கக்கிட்ட அதை தான் நாங்க கேட்கிறோம், பழைய ஆளுங்களுக்கே கொடுங்க. பழைய ஆளுங்க பிள்ளைங்க எல்லாம் வெளியே போயிட்டாக்கா எங்களுக்கு இடம் இல்லையா? எங்க அம்மா அப்பா எங்களுக்கு தானே எழுதி வச்சிருக்காங்க, அப்ப நாங்க தானே போராடணும். போராட்டம் இன்னும் எவ்வளவு நாளைக்கு இங்க இருக்க போதீங்க? இன்னும் நாங்க போராடிக்கிட்டே தான் இருக்கணுமா?
அல்லூர் இருந்துச்சு, ஆறு இருந்துச்சு, எல்லாத்தையும் அழிச்சிட்டானுங்க. எங்கெங்க இங்க உள்ளவங்க யாருங்க இந்த வேலையை செய்தா அந்த அதை நீங்க கண்டுபிடிச்சு எங்களுக்கு சொல்லணும்னு கேக்குற அரசாங்கத்துக்கிட்ட. அவங்களுக்கு தான் பிரச்சனை, சரிங்களா? அதுதான் வேணும். நிம்மதியே இல்லை எல்லாருக்கும். யாரு பிள்ளைங்க பார்த்தா இந்த இடமே வேணான்னுட்டு போகுதுங்க. அந்த அளவுக்கு அலங்கோலம் பண்ணி வச்சிருக்கானுங்க, சுடுகாடு ஆகிட்டானுங்க இந்த இடத்த. எத்தனை வருஷமா இங்க நாங்க வாழ்ந்துகிட்டு இருந்தோம் தெரியுங்களா? வந்தா எல்லாம் பிள்ளைங்க ஏன் பொண்ணு எடுக்க வர மாட்டானுங்க, மாப்பிள்ளை கூட எடுக்க வர மாட்டானுங்க. என்ன இந்த மாதிரி இருக்கு இந்த இடம் அப்படின்னு கேட்டா அவன் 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 சொந்தம் பந்தம் இது மட்டும் தேவைங்க எங்களுக்கு தெரிஞ்ச ஆகணுங்க. இந்த பழைய ஆளெல்லாம் எங்க போயிட்டாங்க, அவங்களோட இடமெல்லாம் எங்க எங்க போயிட்டாங்க? நாங்க எவ்வளவு பெரிய கூட்டங்க இங்க. எங்களை யாருமே முன்ன அசைச்சது இல்ல. இப்ப ஆடி போய் இருக்கிறோம், நிம்மதி இல்லாத தூக்கம். எந்திரிச்சா எப்ப எவன் வருவான், எப்ப வந்து எங்களை வந்து இது பண்ணிக்கிட்டு இருப்பான். அவன் அவன் வந்து ஒண்ணு ஒண்ணு பேசினா என்னங்க நாங்க செய்ய முடியும்? பொம்பளை ஆளுங்க என்ன செய்ய முடியும்? ஆம்பளை ஆளு வேலைக்கு போன பிற்பாடு வரானுங்க. இதெல்லாம் என்ன நியாயம்? இப்படி எல்லாம் இருந்தா எப்படி நாங்க இந்த பிள்ளைங்களை கூட எங்களுக்கு ஒண்ணுமே செய்ய முடியலங்க, எதுவுமே செய்ய முடியல. ஏன் என்ன அரசாங்கம் எங்களுக்கு என்ன பதில் சொல்லணும், சொல்லி ஆகணுங்க. அதை விட்டு நாங்க எல்லாரும் போயிட முடியாது, சின்னாங்க போயிட முடியாது. எங்களுக்கு இன்னும் உரிமை இருக்கு. எதுக்கு இந்த இவ்வளவு பேர் இருந்துகிட்டு ஏன் இந்த இன்னும் எங்களுக்கு இந்த மாதிரி அலங்கோல வாழ்க்கை? சம்பாதிக்க போக முடியல, ஒரு ஆள் வீட்டுல இருந்துகிட்டே இருக்கிறதா இருக்குங்க. இதுதான் என்னோட கோரிக்கை. இந்த அரசாங்கம் என்ன செய்யுது, எங்களுக்கு நியாயம் வேணும். எல்லா மக்களும் பழைய இந்தியன் செட்டில்மெண்ட், பழைய இந்தியன் செட்டில்மெண்ட் மாதிரி எல்லாருக்கும் இங்க இடம் வேணும். எங்க போச்சுன்னு தான் நாங்க எங்களோட கேள்வி. அது எங்க போச்சு, அதை காட்ட சொல்லுங்க முத.
மைமூன். நாங்கள் வந்து ஃபர்ஸ்ட் நோட்டீஸ் கிடைச்சப்போ வந்து 20ஆம் தேதி 9ஆம் மாதம் நம்மளுக்கு நோட்டீஸ் கிடைச்சிட்டோன்னே அப்புறம் வந்து நம்மலாம் வந்து ஜபதான் பிடான முந்திரிக்கு போனோம், முந்திரி பசாரெல்லாம் பார்க்க போனோம். எல்லாத்துக்குமே நம்ம வந்து மெமோ அனுப்பிட்டோம். அதே மாதிரி லோயர் சுறாவும் நம்ம அனுப்பிட்டோம் பிஜாபட்டானாக்கு. ஆனா இப்ப நம்மளுக்கு திரும்பி நோட்டீஸ் கிடைச்சிருக்கு. ஸோ அப்போ இதெல்லாம் நம்ம செஞ்சு நம்மளுக்கு என்ன இருக்கு? நம்ம வந்து மந்திரி பசாரை தான் நம்ம பாக்குறதுக்கு நம்ம சொல்றோம். அவங்கள வந்து நம்மளை பாருங்க, நம்மளுக்கு என்ன பிரச்சனைன்னு கேளுங்க. நீங்க வந்து அங்க பேசுறீங்க இங்க பேசுறீங்க, ஆனா வந்து ஏன் எங்களை பார்க்க மாட்டேங்கிறீங்க? நீங்க வந்து இது வந்து அவரோட தொகுதி, இந்த இடம் இது வந்து டோன் வந்து அவரோட தான். ஸோ அவர் கண்டிப்பா வரணும், எங்களை வந்து பார்க்கணும். எங்க டேவான்லாம் செஞ்சிருக்கிறாரு, வர வேண்டியதானே, வந்து நம்மள்ட்ட பேச வேண்டியதானே, என்ன பிரச்சனைன்னு கேட்க வேண்டியதானே. ஏன் வந்து இன்னைக்கு வரைக்கும் அவர் வரல? எவ்வளோ மேமோ நம்ம கொடுத்துட்டோம், ஏன் அவர் இன்னும் வந்து எங்களை பார்க்கல? ஏன் அதுக்காட்டி திரும்பி நோட்டீஸ் கொடுத்துட்டாங்க? நம்மளுக்கு இப்ப நிம்மதி இல்லாம இருக்கு, திரும்பி நம்மளுக்கு தலைவலி வந்துருச்சு. இப்ப நம்ம இவ்வளவு போராடி என்ன இருக்கு? யார் தான் நம்மளுக்கு வந்து பேக்கப் பண்ணுவா சொல்லுங்க?
இப்படியே நம்மளை விரட்டி அடிக்க முடியுமா? நம்ம வந்து புஜாபட் ஆனா புஜாபட் தானாக்கு காசு கட்டுறோம், சுக்காய் தானா காசு கட்டுறோம், சுக்காய் பிந்து காசு கட்டுறோம், எல்லாத்துக்குமே நம்ம காசு கட்டுறோம். ஆனா நம்மளை வந்து ஏதோ மாதிரி விரட்டிட்டு இருக்காங்க இன்னைக்கு வரைக்கும்.
என் பேர் வந்து மங்களகீதா. நான் வந்து எங்கள் வீட்டுக்காரு எங்கள் மாமியார் எல்லாம் 1956லயே கிராண்ட் கடிச்சு இன்ன வரைக்கும் நாங்கள் சுக்காய் தனா எல்லாம் ப்ராப்பராக கட்டிட்டு இருக்கோம். ஆனால் இப்போதான் வந்து நோட்டீஸை கொடுத்து இந்த வீடு வந்து தனஹாரம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இவ்வளோ நாள் நாங்கள் அப்போ தனஹாரம்னா எப்படி எங்களுக்கு கிராண்ட் இருக்கும்? ஸோ இவ்வளவும் நாங்கள் செஞ்சுட்டு வந்து நாங்கள் இப்போ என்ன கோரிக்கை கேட்குறோம், மந்திரி புசா வந்து எங்களை பார்க்கணும். ஏன்னா எங்களோட பிரச்சனைக்கு என்னன்னு ஒரு தீர்வு கொடுக்கணும் அவங்க. ஆனால் அவங்க எதுவுமே கண்டுக்காம திருப்பி நோட்டீஸ் மேலே நோட்டீஸை கொடுத்து எங்களோட மன உளைச்சலுக்கு உண்டாக்குறாங்க. ஸோ இதனால எங்களுக்கு நிம்மதியே இல்லை. எப்போ வருவாங்க, எப்போ உடைப்பாங்க, இதே எங்களுக்கு ஒரு பிரச்சனை. இப்போ பிள்ளைங்கெல்லாம் பெரிய பிள்ளைங்க ஆயிட்டாங்க. அவங்களுக்கு ஒரு கல்யாண காட்சி வைக்கிறத கூட எங்களுக்கு கஷ்டமா இருக்கு. ஏன்னா நாங்கள் எப்போ வந்து உடைப்பாங்க எங்களுக்கு தெரியல. ஸோ இப்போ கல்யாணம் வச்சோம்னா நாங்கள் எங்கே போறது? திடீர்னு வீட்டுக்கு ஒரு ரெண்டலும் கொடுக்கல. எங்களுக்கு வீடை உடச்சி வேற நிலம்னு சொல்றாங்க எங்களோட பக்கத்துல போகுதுன்னு. ஆனா அந்த வீடும் காலி பண்ணி எங்களுக்கு கொடுக்கல. நாங்களே போய் புல்டோசரை வச்சு ஆளுங்களை வச்சு உடைக்கணுன்றாங்க. இது எந்த வகை நியாயம்? ஸோ இதுக்கெல்லாம் ஒரு நல்ல தீர்வு எங்களுக்கு. நாங்கள் லோயர் கேஸும் பண்ணிட்டோம். கிளிக்கெல்லாம் சொன்ன மாதிரி மந்திரி விசாலேருந்து எல்லா பெரிய பெரிய ஆஃபீஸ்க்கும் போயிட்டோம். ஆனால் இன்ன வரைக்கும் யாருமே எந்த அப்பாயின்மெண்ட்டும் கொடுத்து எங்களை வந்து பார்க்கவும் காணோம். ஆனால் நோட்டீஸை கொடுத்து இப்போ 8ஆவது மாதம் 15ஆம் தேதி நாங்கள் கோசம் பண்ணணுன்றாங்க. இப்போ திடீர்னு நாங்கள் இந்த ஒரு மாசத்துல நாங்கள் கோசம் பண்ணிட்டு எங்கே நாங்கள் போவோம்? ஸோ இதுக்கெல்லாம் ஒரு நல்ல தீர்வு கிடைக்கணும்னு நாங்கள் மந்திரி விசாவை எதிர்பார்க்குறோம்.
நீதி கிடைக்கும் வரை போராடுவோம். திருடாதே, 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 திருடாதே. இந்தியர்கள் நலத்தை திருடாதே, இந்தியர்கள் நலத்தை திருடாதே. பறிக்காதே, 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 பறிக்காதே. இந்தியர்களின் உரிமையை பறிக்காதே. போராடுவோம், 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 போராடுவோம். இறுதி வரை போராடுவோம்.
இந்தியர்களுக்கு இந்த நாட்டில் காலம் காலமாக இந்த நிலைதானா? ஏனென்றால் இந்திய சமுதாயத்திற்கு உருப்படியான ஒரு நல்ல தலைமைத்துவம் கிடையாது. வருபவர் போவரெல்லாம் ஏதோ ஒரு வகையில் சுருட்டி கொண்டு போய்விடுகிறார்கள் என்று மாறும் இந்தியர்களின் இந்நிலை ஆண்டவனுக்கே வெளிச்சம்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.